விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இந்த காணொலியின் முடிவில் அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தால் கண்டிப்பாக அதனையும் மாற்றிக்கொள்வீர்கள். ஒரு சிலர் இருக்கத்தானே செய்வார்கள். அதாவது எவ்வளவுதான் கெட்டவர்கள் என்று தெரிந்தாலும் சிலரினுடைய குதர்க்கமான குணங்கள், முஸ்லிம்கள் என்றாலே அவர்களுக்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர் நமது நண்பரே என்பதைப் போல செயற்படுபவர்களும் நம் மத்தியில் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம். இதில் சொல்லக்கூடிய விடயங்களை முழுமையாக பாருங்கள். அதாவது இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைது செய்யப்படுவதற்கு இரண்டு விடயங்களூடாக கைது செய்யப்பட இருக்கிறார். ஒன்று, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட இருக்கிறார். அதனை தவிர்க்கும் பொருட்டு இப்போது அவர் அமெரிக்காவுக்கு தப்பியோடிவிட்டார். அதே போல இன்னொன்று இருக்கிறது, ஏற்கனவே அவர் மீது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மூலம். அந்த பிடியாணை மூலம் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருந்தது. அவர் ஹங்கேரிக்கு தப்பிச் சென்ற போது அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலிருந்து விலகுவதாக அறிவித்ததனால் அதிலிருந்து ஒருவாறு தப்பித்துக் கொண்டார். இப்போது அங்கிருந்து நேரடியாக அமெரிக்கா செல்கிறார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்றிரவு திடீரென நள்ளிரவில் அறிவித்தார். இதற்கான காரணங்கள், அதே போல அவர் ஊழலில் லஞ்சம் பெற்றிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாக தான் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளாலே அவர் கைது செய்யப்பட இருக்கிறார். குறிப்பாக ஷின்பெட்டினால் அவர் கைது செய்யப்பட இருக்கிறார். இஸ்ரேலினுடைய ரகசிய உளவு பிரிவு ஏற்கனவே அதனுடைய தலைவரை கூட பணி நீக்கம் செய்திருந்தார் இல்லையா? அதற்கு காரணம் அவரை கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சம்தான் என்பது இப்போதுதான் தெரிகிறது. மக்கள் இப்போது போராட்டத்தை நடாத்துகிறார்கள். மிக முக்கியமான காரணம், அவருடைய இரண்டு சகாக்கள் இப்போது கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அவர்களில் அதற்கான முழுமையான காரணங்கள் இந்த காணொலியிலே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கான பிரதான காரணமாக இருப்பது கத்தாரிடமிருந்து அவர்கள் லஞ்சம் பெற்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அது இப்போது ஆதாரபூர்வமாக நிரூபணமாக இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விடயமாக இஸ்ரேலின் உள்ளே தலையெடுத்து ஆடி இருக்கிறது. இது இஸ்ரேல் பிரதமர் பதவியை அவரிடமிருந்து பறித்தெடுப்பதற்கான மிக ஒரு சிறந்த ஒரு தருணமாக இஸ்ரேலிலே பார்க்கப்படுகிறது. அவை முழுமையான காணொலியை பாருங்கள் அன்பான நேயர்களே. லஞ்சம் பெற்ற இஸ்ரேல் பிரதமர். சரி, முதலிலே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் இரண்டு பேரை பற்றி பார்க்கலாமே. ஜொனதன் யூரிச் மற்றும் அலி ஃபெல்ஸ்டேன். இந்த இருவரிலே ஜொனதன் யூரிச் என்பவர் இஸ்ரேலினுடைய பிரதமரினுடைய மிக நெருங்கிய ஒரு ஆலோசகர். அலி ஃபெல்ரிச் அல்லது அலி ஃபெல்ஸ்டேன் என்பவர் இந்த ஜொனதன் யூரிச்சினால் பிரதமர் அலுவலகத்துக்கு பணியாற்றுவதற்காக, பிரதமரினுடைய ஊடக பிரிவிலே பணியாற்றுவதற்காக தெரிவித்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார் இந்த அலி ஃபெல்ஸ்டேன். என்றாலும் கூட அவருக்கு முறையான அனுமதி கிடைக்காமை காரணமாக அல்லது தொடர்ந்து அங்கே பணியாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டமை காரணமாக இவர் என்ன செய்யப்படுகிறார் என்றால், ஏனென்றால் பிரதமர் அலுவலகத்திலிருந்து இவருக்கு ஊதியம் கொடுப்பதற்கான முறை இருக்கவில்லை. உத்தியோகபூர்வமாக அரசாங்க நிதியத்திலிருந்து இவருக்கு ஊதியம் கொடுப்பதற்கு வழிவகைகள் இருக்கவில்லை. ஆகவே இவர் பின்னாளிலே பிரதமர் அலுவலகத்தில் இருந்தாலும் உத்தியோகபூர்வமான பிரதமர் குழுவில் இருக்கவில்லை என்றாலும் அவர் பிரதமருக்காக பணியாற்றி இருக்கிறார். அப்படியானால் இவருக்கு தேவையான சம்பளம், ஊதியம் இதனை எப்படி வழங்குவது என்று யோசித்த போதுதான் கத்தாரில் இருக்கக்கூடிய கத்தார் இல்லை ஒரு நிறுவனத்தினுடைய அதாவது ஊழியர்கள் அங்கே பணிபுரிகிறார்கள் இல்லை இஸ்ரேலினுடைய கத்தாரிலே, அவர்களினுடைய பணத்தை மீள இஸ்ரேலுக்கு ஊழியர்கள் என்று வருகின்ற போது பெரும் செல்வந்தர்கள், வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்களினுடைய பணத்தை இஸ்ரேலுக்கு தரவித்து கொடுக்கும் செயற்பாட்டை மேற்கொள்கின்ற ஜே ஃபூட்லிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர். இவருடைய தொடர்பு ஏற்படுகிறது. இவர் மூலமாக சில வர்த்தகர்களுடனான தொடர்புகள் இவருக்கு ஏற்படுகின்றன. ஆகவே அதாவது இவர் மூலமாகத்தான் ஃபெல்ஸ்டைன் அவர்களை இவர் ஏற்கனவே ஜொனத்தன் யூரிச் என்பவர் பிரதமர் அலுவலகத்தில் இணைத்துக் கொண்டிருந்தார். இவர் மூலமாக பணத்தினை ஊதியமாக அல்லது சம்பளமாக இவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பிரதமர் அலுவலகத்தின் மூலம் இவருக்கு சம்பளம் பெற்றுக் கொடுக்க முடியாது என்பதனால் பிறிதொரு வர்த்தகர் மூலம், அவருக்கு இஸ்ரேல் பிரதமர் நெருக்கமானவர், அவர் மூலமாக அங்கிருந்து இவருக்கு பணத்தினை, ஊதியத்தினை அல்லது சம்பளத்தினை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு ஊதியமாக இருந்திருக்கிறார் யார் தெரியுமா? கேட்டாலே ஆச்சரியப்படுவீர்கள். இஸ்ரேலுக்காக பரிந்து பேசுகின்ற த ஜெருசலம் போஸ்ட் என்ற நாளிதழினுடைய பிரதான ஆசிரியராக கடமையாற்றக்கூடிய ஜிகா கிளேன் அவர்தான் இதற்கு பின்புலத்தில் இருந்திருக்கிறார். இவர்தான் அனைத்தையும் அந்த கருப்பு பணங்களை எல்லாம் வெள்ளை பணமாக மாற்றுவார்கள் என்று சொல்வார்கள் இல்லை, அதே போல திரைமறைவில் அத்தனை விடயங்களையும் இவர்தான் செய்து கொடுத்திருக்கிறார். இவர்கள் பணத்தை கொடுத்திருப்பது என்ன காரணம் என்று தேடிய போதுதான் இஸ்ரேல் அதிகாரிகளுக்கு ஒரு விடயம் தெரிந்திருக்கிறது. கத்தாரினுடைய பெயரை இஸ்ரேலிலே பிரபல்யப்படுத்துதல் என்பதற்காக இவருக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். சர்வதேச ஊடகங்கள் அதனை செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. கத்தார் அரசாங்கம் இது பற்றி இதுவரை எந்த உத்தியோகபூர்வ அறிக்கையும் வெளியிடவில்லை. கத்தாரினுடைய பெயரை, அதாவது பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையின் போது கத்தாரினுடைய பெயரை பிரபல்யப்படுத்துவதற்கும் எகிப்தினுடைய மத்தியஸ்தத்தை விட கத்தார் சிறந்தது என்பது போன்ற நடவடிக்கைகளை அங்கே மேற்கொள்வதற்கும் ஒரு வர்த்தக நாமத்தினுடைய முகவராக இருந்திருக்கிறார் போன்று தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கிறார். அதற்காக ஊதியம் பெற்றிருக்கிறார் தெரிய வருகிறது. இது இஸ்ரேலிலே ஊதியம் என்பதனை தாண்டி அது இஸ்ரேலிலே ஒரு தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தலாக அல்லது தேச துரோகமாக கருதப்படுகிறது.
ஆகவே அவர்கள் இருவரும் இப்போது உடனடியாக கைது செய்திருக்கிறார்கள். இஸ்ரேல் பிரதமர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், இது அரசியல் பழிவாங்கல், ஷின்பெட்டினுடைய தலைவரை நீக்கியமைக்காக இவர்கள் இருவரையும் கைது செய்திருக்கிறார்கள். செய்துவிட்டு ஒரு வலதுசாரி ஆட்சியை இல்லாமல் செய்வதற்காக, அதாவது என்னுடைய தலைமைத்துவத்தை இல்லாமல் செய்து பெஞ்சமின் நெதன்யாகு என்ற இந்த ஒரு தனிநபரை இல்லாமல் செய்து வேறொருவரை பிரதமராக்குவதற்கான சூழ்ச்சிகளில் இது ஒரு பகுதி என்று அவசரமாக காணொலி வெளியிட்டு விட்டார் இஸ்ரேல் பிரதமர். இங்குதான் இஸ்ரேல் பிரதமர் மாட்டிக்கொண்டார். இதனை அவர் சம்பந்தமில்லாமல் விட்டிருந்தாலே அவர் ஒருவேளை பெரிதாக கண்டுகொள்ளப்பட்டிருக்க மாட்டார். இஸ்ரேல் பிரதமர் இந்த காணொலியை வெளியிட்டவுடன் இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொண்டார்கள், இஸ்ரேல் பிரதமர் ஒரு இரு வேடம் போட்ட ஒரு நடிகர் என்று. இஸ்ரேல் மக்களுக்கு ஆதரவானவர் கிடையாது, அவர் இஸ்ரேல் மக்களினுடைய உணர்வுகளை வைத்து அரசியல் செய்கிறார் என்பதனை இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொண்டார்கள். உடனே வீதிக்கு வந்தார்கள். ஷின்பெட்டினுடைய தலைவர் நீக்கப்பட்டமைக்கு எதிராக போராடினார்கள். அதுவும் இதுவும் இப்போது எப்படி இணைகிறது என்று பாருங்கள். இப்போதுதான் பிரச்சனை பூதாகரமாக இருக்கிறது. இந்த விடயங்களை அறிந்து கொண்ட ஷின்பெட்டினுடைய தலைவர் இஸ்ரேல் பிரதமரை உடனடியாக கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். அதனை தெரிந்த உடன் தான் இஸ்ரேல் பிரதமர் உடனடியாக அவரை பதவி நீக்கி இருக்கிறார் என்று தெரிய வருகிறது. இப்போதுதான் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிறது. அவரை கைது செய்வதற்கு இப்போதும் ஷின்பெட் தயாராக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இஸ்ரேல் பிரதமரை ஷின்பெட்டினுடைய தலைமைத்துவம் மாறினதோ இல்லையோ, ஷின்பெட் இப்போது ஷின்பெட் என்பதை பற்றியும் நாங்கள் முதலில் குறிப்பிட வேண்டும். உங்களில் பலருக்கு, இந்த அலைவரிசையோடு தொடர்ந்து பயணிப்பவர்களில் பலருக்கு அது தெரியும். ஏனென்றால் நாங்கள் அடிக்கடி இந்த ஷின்பெட்டை பயன்படுத்தி இருக்கிறோம். அது இஸ்ரேலினுடைய உள்ளக பாதுகாப்பு பிரிவு. அதே போல ஒரு புலனாய்வு விடயங்களையும் அது செய்யும். மொசாடை போலவே அது ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைமைத்துவத்தை தான் அவர் நீக்கியிருந்தார். இந்த நிலையில்தான் அவர் ஏற்கனவே இந்த விடயத்திற்காக கைது செய்யப்பட இருக்கிறார் என்ற விடயம் தெரிந்த மறுகணமே அவர் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். மிக முக்கியமாகவே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக இன்னும் ஒரு பிடியாணை இருந்தது. அதாவது இப்போது இந்த விடயத்திற்காக இஸ்ரேல் பிரதமர் கைது செய்யப்படுவார் என்ற அச்சம் ஏற்பட்ட சூழலிலே இன்னும் ஒரு விடயமும் அவரை எதிர்கொண்டது. அதுதான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னணியில் அவரை எந்த இடத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய உறுப்புரிமை நாட்டுக்கு சென்றாலும் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. இந்த நிலையிலே
A Nemzetközi Büntetőbíróságról kell beszélnem.
ஹங்கேரியாவுக்கு பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஹங்கேரி என்பது ஏற்கனவே குறிப்பிட்ட பிரகாரம் நாங்கள் பார்த்தோம் என்றால் இஸ்ரேலினுடைய அந்த பிரதமரை கைது செய்ய வேண்டிய ஒரு நாடுதான். ஏனென்றால் அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய உறுப்புரிமை பெற்ற நாடு. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெரும்பாலும் கைது செய்யப்பட மாட்டார் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில் ஹங்கேரி பிரதமர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலிருந்து விலகுகிறோம் என்று. ஆகவே அவர் அங்கே பாதுகாப்பாக இருக்கிறார். இப்போது அங்குதான் ஹங்கேரியில் தான் இஸ்ரேல் பிரதமர் இருக்கிறார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு திடீரென அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். நெதன்யாகு இந்த வாரத்திலே அமெரிக்காவுக்கு வர இருக்கிறார் மீண்டும்.
ஆகவே அவர் சில நாட்கள் அமெரிக்காவிலே தங்கியிருப்பார் என்று அவர் கூறியிருந்தார். இதனை ஆராய்ந்த போதுதான் தெரிகிறது, நாட்டுக்கு திரும்பினால் அடுத்த நிமிடம் கைது செய்யப்பட போகிறார் என்ற ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளும் பொருட்டு காலத்தை இழுத்தடிப்பதற்காக இஸ்ரேல் பிரதமர் தனக்கு சாதகமான அங்கும் இங்கும் சென்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது செல்வதற்கு வேறு நாடுகளும் அவருக்கு இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட 196 உறுப்புரிமை பெற்ற நாடுகளிலே 3ல் 2க்கும் மேற்பட்ட நாடுகள் அவர் எதிர்க்கின்றன. செல்வதென்றால் இப்பொழுது ஐரோப்பாவிலும் பல நாடுகளுக்கு அவருக்கு செல்ல முடியாத நிலை, பிரான்சுக்கும் செல்ல முடியாது, அவர்களும் எதிர்க்கிறார்கள் அவர்களை. இப்படி பலரும் இருக்கிறார்கள். பிரித்தானியாவுக்கும் அவ்வளவு நல்ல ஒரு உறவு கிடையாது. அமெரிக்கா தான் ஒரே ஒரு பாதுகாப்பாளர். ஹங்கேரி போன்ற சில நாடுகள் இருக்கின்றன, அவர்கள் பாதுகாப்பார்கள். இதை தாண்டி அவருக்கு வேறு புகலிடங்கள் கிடையாது. எனவே இப்போது அங்கே அமெரிக்காவுக்கு செல்கிறார் என்று அமெரிக்க ஜனாதிபதி பாய்ந்து கொண்டு அறிவிப்பதற்கும், இந்த சம்பவத்தின் பின்னணியில் இஸ்ரேல் பிரதமரினுடைய வருகை இடம்பெற்றால் அடுத்த நொடி கைது செய்வதற்கு ஷின்பெட் தயாராக இருப்பதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஏனென்றால் ஈரான் இஸ்ரேல் பதற்றம், ஈரான் அமெரிக்கா பதற்றம், இஸ்ரேல் ஹமாஸ் பதற்றம், இஸ்ரேல் ஹவுதிக்கல் பதற்றம், இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கள் பதற்றம், இதற்கு மத்தியில் யாருமே எதிர்பார்க்காத நிலையில் இஸ்ரேல் பிரதமர் கைது செய்யப்பட்டு வேறொருவர் அந்த பதவிக்கு வந்தால் போருக்கு என்னவாகும் என்பதனை விட இஸ்ரேல் பிரதமர் இவ்வளவு நாளும் கொண்டு சென்ற அந்த ஒரு பிம்பத்துக்கு என்னவாகும்? ஆகவே மக்களால் தூற்றப்படுவோம் ஒருவராக ஆட்சி கட்டிலிருந்து விரட்டப்படுவார். இதுதான் உண்மை. ஆகவே இதனை தவிர்த்து கொள்ளும் பொருட்டு, இதனை தவிர்த்து கொள்ள முடியாது, எப்படியும் அவர் அங்கு சென்றுதானே ஆக வேண்டும் இல்லையா? ஆகவே அப்படி செல்லாத போது, சென்றால் எல்லா நாளும் அமெரிக்காவில் இருக்க முடியாது இல்லையா? செல்லுகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவர் கைது செய்யப்படுவார். அப்படி செல்லப்படுகின்ற பட்சத்திலே புதிய ஒருவர் பிரதமராக நியமிக்கப்படுவார். யார் கையில் அது செல்கிறது என்பது மிக முக்கியமானது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விடயம் இப்போது பூதாகரமாக மாறியிருப்பது என்பது சாதகமான தன்மையை ஏற்படுத்துகிறது. சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் யார்? தொடர்ந்து இணைந்திருக்கலாம் அன்பான நேயர்களே.